இரட்டை வித்யா வேர்ஸ் உண்மையான வித்யா. மாய நூலகத்தின் நடுவே ஒரு ஒளி கோபுரம் எழுகிறது. இருவரும் ஒளிக்குள் உள்நுழைகின்றனர். அங்கே யாருடைய உள்ளம் அதிகத் தெளிவானதோ அந்தவளே பிழைக்கும். வித்யா, நீ என் பயம்தான். ஆனால் நான் அந்த பயத்தை காதலிக்கிறேன். அதுதான் எனக்குத் துணை. நீ தோல்வியடைய வேண்டியதில்லை. நீ இழைந்து விடலாம், என்னுள் சேரலாம். அந்த வார்த்தைகளோடு இரட்டை வித்யாவின் ஒளி மெதுவாக வாடுகிறது. ஒரு மெல்லிய சிரிப்பு. அதான், இதற்காகத்தான் வந்தேன். நான் நீயாக மாற வேண்டும், நீ என்னாக மாற வேண்டாம். அவள் மாயமானாள். மறைந்த மன்னரின் சாவி. அந்த நேரத்தில் பாறையிலிருந்து ஒரு தங்க ஒளி பறக்கிறது. அது மன்னரின் கண்கள் சுரந்த சாவி. தன்யா அதை எடுத்துக்கொள்கிறாள். மாய நூலகம் நமக்குத் திறக்கிறது. உண்மையான வரலாறு, இரட்டைக் காலங்களை காப்பாற்றும் வழி இதுதான். நூல் திறக்கிறது. நூலில் முதல் வரிகள்: இரட்டை உலகங்கள், இரட்டை பிறப்புகள், ஒரு மாய நதியின் மூச்சால் இணைக்கப்பட்டவை. ஒருவரின் உண்மை, மற்றொருவரின் நிழல். ஆனால் இருவருமே ஒளி. அவர்கள் இருவரும் புத்தகத்தை முழுவதும் வாசிக்கத் தயாராகிறார்கள். புதுமையாக ஒலிக்கிறது அந்த பக்கங்கள். ஒவ்வொரு வரியையும் படிக்கும்போதே ஒரே நேரத்தில் புத்தகம் பேசும். இரு உலகங்களும் ஒரே உயிரின் இரு நிழல்கள். அவற்றின் இணைப்பு மட்டும்தான் அழிவையும் வாழ்வையும் தீர்மானிக்கிறது. அவர்கள் வாசிக்கும்போது மாயா நதி மனித உலகத்தில் ஒரு பறக்கும் நீல ஒளியாக மாறி சுழல்கிறது. அந்த ஒளி மாய உலகத்திற்குள் புகுந்து இருவரையும் சுற்றிக் கொள்கிறது. திடீரென வானத்தில் இருந்து ஒரு ஆரம் போல ஒளி நுழைகிறது. அதைச் சுற்றி ஒரு உருவம். கரும்பிய இருளின் மன்னர் கர்வான் வருகை போல் இருந்தது. எல்லோரும் மறந்துவிட்ட ஒரு நிழல் மீண்டும் வந்தது. கர்வான் மாய உலகத்தின் பழங்கால மன்னர். தனது இரு உலகங்களையும் நிழலாக ஆக்கி கட்டுப்படுத்த முயன்றவன். வித்யா, தன்யா, நீங்கள் எவ்வளவு சின்னதா நினைக்கிறீர்கள்? நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து என்னை மீண்டும் சிறையில் அடைக்க நினைக்கிறீர்களா? அவன் கை உயருகிறது. இருள் முழு மாய உலகத்தையும் மூடுகிறது. ஒளியின் ஒற்றை புள்ளி. அந்த இருளில் ஒரு ஒளி மட்டும் தொங்குகிறது. மாயா நதியின் மூல ஒளி. அது நதியில் இருந்து வழிந்த உண்மை. அதுதான் வித்யா என்று தன்யா இணையும் விசை. தன்யா, இந்த ஒளியை யாரும் வெல்ல முடியாது. இது உண்மை. இது நம்மை உருவாக்கிய பாசம். இந்த ஒளியால்தான் நம்மை இரு உலகமும் பாதுகாக்கின்றன. வித்யா, நாம் இருவரும் மாறுபட்டவர்கள் இல்ல. ஒரே உயிர், ஒரே பாசம். அவர்கள் இருவரும் கை கொடுக்கிறார்கள். அந்த ஒளி அவர்களை சுற்றிக் கொள்கிறது.
மாயா நதியின் குரல். இரட்டை நாட்கள் முடிகிறது. இனி இரு உலகங்கள். இரட்டை வித்யா வேர்ஸ் உண்மையான வித்யா. மாய நூலகத்தின் நடுவே ஒரு ஒளி கோபுரம் எழுகிறது. இருவரும் ஒளிக்குள் உள்நுழைகின்றனர். அங்கே யாருடைய உள்ளம் அதிகத் தெளிவானதோ அந்தவளே பிழைக்கும். வித்யா, நீ என் பயம்தான். ஆனால் நான் அந்த பயத்தை காதலிக்கிறேன். அதுதான் எனக்குத் துணை. நீ தோல்வியடைய வேண்டியதில்லை. நீ இழைந்து விடலாம், என்னுள் சேரலாம். அந்த வார்த்தைகளோடு இரட்டை வித்யாவின் ஒளி மெதுவாக வாடுகிறது. ஒரு மெல்லிய சிரிப்பு. அதான், இதற்காகத்தான் வந்தேன். நான் நீயாக மாற வேண்டும், நீ என்னாக மாற வேண்டாம். அவள் மாயமானாள். மறைந்த மன்னரின் சாவி. அந்த நேரத்தில் பாறையிலிருந்து ஒரு தங்க ஒளி பறக்கிறது. அது மன்னரின் கண்கள் சுரந்த சாவி. தன்யா அதை எடுத்துக்கொள்கிறாள். மாய நூலகம் நமக்குத் திறக்கிறது. உண்மையான வரலாறு, இரட்டைக் காலங்களை காப்பாற்றும் வழி இதுதான். நூல் திறக்கிறது. நூலில் முதல் வரிகள்: இரட்டை உலகங்கள், இரட்டை பிறப்புகள், ஒரு மாய நதியின் மூச்சால் இணைக்கப்பட்டவை. ஒருவரின் உண்மை, மற்றொருவரின் நிழல். ஆனால் இருவருமே ஒளி. அவர்கள் இருவரும் புத்தகத்தை முழுவதும் வாசிக்கத் தயாராகிறார்கள். புதுமையாக ஒலிக்கிறது அந்த பக்கங்கள். ஒவ்வொரு வரியையும் படிக்கும்போதே ஒரே நேரத்தில் புத்தகம் பேசும். இரு உலகங்களும் ஒரே உயிரின் இரு நிழல்கள். அவற்றின் இணைப்பு மட்டும்தான் அழிவையும் வாழ்வையும் தீர்மானிக்கிறது. அவர்கள் வாசிக்கும்போது மாயா நதி மனித உலகத்தில் ஒரு பறக்கும் நீல ஒளியாக மாறி சுழல்கிறது. அந்த ஒளி மாய உலகத்திற்குள் புகுந்து இருவரையும் சுற்றிக் கொள்கிறது. திடீரென வானத்தில் இருந்து ஒரு ஆரம் போல ஒளி நுழைகிறது. அதைச் சுற்றி ஒரு உருவம். கரும்பிய இருளின் மன்னர் கர்வான் வருகை போல் இருந்தது. எல்லோரும் மறந்துவிட்ட ஒரு நிழல் மீண்டும் வந்தது. கர்வான் மாய உலகத்தின் பழங்கால மன்னர். தனது இரு உலகங்களையும் நிழலாக ஆக்கி கட்டுப்படுத்த முயன்றவன். வித்யா, தன்யா, நீங்கள் எவ்வளவு சின்னதா நினைக்கிறீர்கள்? நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து என்னை மீண்டும் சிறையில் அடைக்க நினைக்கிறீர்களா? அவன் கை உயருகிறது. இருள் முழு மாய உலகத்தையும் மூடுகிறது. ஒளியின் ஒற்றை புள்ளி. அந்த இருளில் ஒரு ஒளி மட்டும் தொங்குகிறது. மாயா நதியின் மூல ஒளி. அது நதியில் இருந்து வழிந்த உண்மை. அதுதான் வித்யா என்று தன்யா இணையும் விசை. தன்யா, இந்த ஒளியை யாரும் வெல்ல முடியாது. இது உண்மை. இது நம்மை உருவாக்கிய பாசம். இந்த ஒளியால்தான் நம்மை இரு உலகமும் பாதுகாக்கின்றன. வித்யா, நாம் இருவரும் மாறுபட்டவர்கள் இல்ல. ஒரே உயிர், ஒரே பாசம். அவர்கள் இருவரும் கை கொடுக்கிறார்கள். அந்த ஒளி அவர்களை சுற்றிக் கொள்கிறது. மாயா நதியின் குரல். இரட்டை நாட்கள் முடிகிறது. இனி இரு உலகங்கள்.